திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இஸ்ரேல் காசா பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கிற யுத்தத்தின் விளைவாக 39,000க்கும் அதிகமான பேர் இதுவரையிலும் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த 9 மாதங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தாக்குதலிலே பல்லாயிரக்கணக்கான பெண்கள், சிறு பிள்ளைகள் என்று சொல்லி பலர் உயிரிழந்திருக்கிற, பல்லாயிரக்கணக்கான பேருடைய உயிரை வாங்கி கொண்டிருக்கிற இந்த போர் தற்போது வரையிலும் நிறுத்தப்படாதிருக்கிற சூழ்நிலையில் கடந்த நாளிலே ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொலையுண்டிருக்கிறார். ஈரானின் தலைநகர் தெஹ்ரனில் உள்ள அங்குள்ள இடத்திலே அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிநிமித்தமாக ஈரானில் இருந்து தாக்குதலை நடத்த உத்தரவு அங்குள்ள உச்சக்கட்ட தலைவர் பிறப்பித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்னமும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி அவரும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் விளைவாக லெபனோனில் இருந்த அவர் தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி 2 மிகப்பெரிய இந்த யுத்தத்திற்கு காரணமாக இருந்த தலைவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிற சூழ்நிலையில், உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் தற்போது ஈரான் தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்த தீர்மானித்து தொடர்ந்து காரியங்களை செய்து வருகிறது. அதற்கு அமெரிக்காவும் உடனடியாக கைகோர்த்து பல காரியங்களை செய்து வருகிற செய்தியை நம்ம கேள்விப்பட்டு வருகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து இந்த போர் அதிகரிக்குமே ஆனால் பல நாடுகள் இந்த யுத்தங்களில் பங்கெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் மத்திய கிழக்கு நாடுகள் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த யுத்தம் அதிகரித்து உயிர் பலிகள் நேரிடாதிருக்க, இது உலக யுத்தமாக மாறிப்போகாமல் கர்த்தர் மனமிறங்கி இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் முடிவு உடனே வராது என்று சொல்லப்படுகிறது வேதத்திலே. ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமான இந்த காரியங்கள் இன்றைக்கு உலகத்தில் பல இடங்களில் யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேசங்களுக்கு எதிராக தேசம் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ராஜ்யத்துக்கு எதிரான ராஜ்யம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுறாத சூழ்நிலையிலே பல நாடுகளில் உள்நாட்டு யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலுடைய இந்த யுத்த போக்கானது வேறு விதமாக திருப்பப்பட்டிருப்பது ஒருவேளை தேசங்களிலே மூன்றாம் உலகப் போர் மூழக்கூடிய அபாயம் ஏற்படுமோ என்கிற நிலை காணப்படுகிறது. ஆகவே நாம் இதற்காக பாரத்தோடு ஜெபிப்போம். ஒருவேளை ஆண்டுடைய வருகைக்கு அடையாளமாக இவைகள் இருந்தாலும் முடிவு உடனே வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னமும் சுவிசேஷம் உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டு முடியவில்லை. ஆண்டவர் உலகத்தின் முடிவு எப்பொழுது வரும் என்று தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் உலகம் முழுவதும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வரும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆயினும் இந்த அழிவுகள் குறைக்கப்படும்படிக்கு தேவ பிள்ளைகள் நாம் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் முந்தி அந்தி கிறிஸ்து வெளிப்படாதிருக்க, தேவனுடைய திட்டம் தடை செய்யப்படாதிருக்க நாமும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த யுத்தங்களினால் உண்டாகிற அழிவுகள் தேசங்களில் வராதபடி கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரேல் தேசமானது கடந்த 9 மாதங்களாக காசா பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கிற தாக்குதலிலே 39,000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, தற்போது வரையிலும் ஆண்டவரே மிகப்பெரிய அளவிலே அந்த யுத்தங்கள் அதனுடைய செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். 2 பகுதிகளிலிருந்தும் எதிரெதிரான தாக்குதல்கள், பல நாடுகள், குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டு, அதே போல அமெரிக்கா இஸ்ரேலோடு கூட இணைந்து கொண்டு ஆண்டவரை நடத்தி கொண்டிருக்கிற இந்த யுத்தமானது ஆண்டவரை இன்னமும் மோசமான சூழ்நிலைக்கு போய் ஒருவேளை உலக யுத்தமாக மூன்றாவது உலகப் போராக மாறிவிடாதிருக்க நாங்கள் ஆண்டவரை பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தம் அழிவுகள் குறைக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறதே, நாங்கள் இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட உம்மை நோக்கி பிரார்த்தித்து ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனுடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். நீர்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே தேசத்தில் தேசங்களில் நடைபெற இருக்கிற அழிவுகள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து ஈரான் ஆண்டவரே இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த வேண்டும் என்று போடப்பட்டிருக்கிற திட்டங்கள் ஆண்டவரே தகப்பனை நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். அது நிமித்தமாக பல நாடுகள் அதோடு இணைந்து ஆண்டவரே இஸ்ரேலுக்கு ஆண்டவரே அழிவுகளோ ஆபத்தோ, அதே போல பிற நாடுகளுக்கு அழிவோ ஆபத்தோ நேரிடாதபடி நீங்க பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளும்படி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆகவே இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.